தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ சமீபத்தில் விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வந்து விட்டுருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த வீடியோவில் அவர் வந்து கொஞ்சம் கூட சங்கடப்பட்டு பேசுகிற மாதிரி தெரியல. இனிமேல் சினிமா நடிகர் மாதிரியே வந்து குரலை கம்மி பண்ணி பேசினா அவர் சோகமாக இருக்காருன்னு அர்த்தமா அப்படின்றதெல்லாம் தெரியல. எனவே இதெல்லாம் கொஞ்சம் கூட சங்கடப்பட்ட மாதிரி இல்லை அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கு. கொஞ்சமாவது வருத்தப்பட்டு தவறு என்னன்னு பேசியிருக்கலாம். சிஎம் சார் என்னை வந்து என்ன வேணா பண்ணுங்க, என்னோட நிர்வாகிகளை ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ரசிகர்களுக்கு பதிலாக இப்போ நிர்வாகிகள் மாறி இருக்கே தவிர்த்து உங்கள்கிட்ட வேற என்ன மாற்றம் இருக்குது அப்படின்றது தெரியல. இந்த நிலையில பிரசாந்த் ரங்கசாமி நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அது ரொம்பவுமே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ட்வீட்ல அண்ணன் சீமானை தவிர நாம் தமிழர் கட்சி முழுவதும் ஆளும் வர்க்கத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக மாறி நிற்கிறார்கள். இவர்கள் இப்படி மாறுவார்கள் என்று கனவிலும் நினைக்கவில்லை. இன்னும் அறத்தின் பக்கம் நிற்கும் ஒரே தலைவன் நாம் தமிழரான அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் ரங்கசாமி போட்டிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமான் அவர்கள் எங்க விஜய் அவர்களை விமர்சிக்கணுமோ அங்க சரியா விமர்சிச்சு, எங்க விஜய் அவர்களை திட்டணுமோ அங்க சரியா திட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இவ்வளவு நாளா ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் யாரா இருக்கட்டுமே, சீமான் அவர்கள் மாதிரி விஜய பேர் சொல்லி கலாய்ச்சி இல்ல திட்டி ஒரு வீடியோ பண்ணுங்க. ஏன்னா வந்து முதலமைச்சர் பதவியில நிற்கக்கூடிய மூன்று பேர், ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதுக்கப்புறம் சீமான் அவர்கள், அப்புறம் விஜய் அவர்கள். இப்ப நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சீமான் அவர்கள் மட்டும்தான் விஜய் அடிக்கிறாரு, ஸ்டாலின் அடிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அடிக்கிறாரு. ஆனா இதை தாண்டி யாரையுமே யாரையுமே அடிச்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அடிக்கலாம், ஏன்னா எடப்பாடி வீக்கான ஒரு ஆளா இருக்காரு இப்போ அப்படின்றதுனால அடிக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் பேரை கூட வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னதா தெரியல, அந்த அளவுக்கு பயம் இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் எங்க திட்டணுமோ அங்க திட்டி, எங்க அரவணைக்கணுமோ அங்க அரவணைச்சிட்டு இருக்காரு. இப்படிதான் ஒரு உண்மையான அரசியல்வாதியா சீமான் அவர்கள் இருக்காரு அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.